Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymoteonline app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நிம்மதி இல்லையா, மனசு ரொம்ப கஷ்டமாக, ஒன்றுமே முடியலையா, என்ன பண்ணுறது, வாங்க பார்க்கலாம். மக்கள் எப்போ பார்த்தாலும் நான் தான் கஷ்டப்படுறேன், நான் தான் நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு எப்போவும் மன உளைச்சலாக இருக்குது, ஒன்றுமே முடியலை அப்படின்னு தினந்தோறும் ஒவ்வொரு வீட்லேயும் இப்படி தான் நடக்குது. ஏன்னா அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்களுக்கு. ஆனால் நம்ம இந்த குயில் பார்த்துருப்பீங்க எல்லோரும். அதே மாதிரி இந்த கிராமத்துலலாம் வெடக்கோழின்னு சொல்லுவாங்க. வெடக்கோழினா அந்த கோழியை அடித்து குழம்பு வச்சா அதோட வயிற்றுல வந்து முட்டைங்க இருக்கும், ஆனால் அந்த முட்டை தோல் இருக்காது. அதுதான் வெடக்கோழி. ஆனால் முட்டை பறவைங்க எல்லா பறவையுமே முட்டை போடுறதுக்கு முன்னாடி தான் அந்த தோல் வந்து வளர்ச்சி கிடைக்கும். அந்த வளர்ச்சி வந்த உடனே அது முட்டை போட்டுரும், அது சில மணி நேரத்தில். அப்படி இந்த குயிலுக்கு வந்து முட்டை கூடு கட்ட தெரியாது. ஆனால் அது காக்காவோட கூட்டில் போயிட்டு முட்டை போடணும். எப்படி முட்டை போடும்? காக்கா அந்த வந்து அழவத்தில் இருந்தால் தான் இது முட்டை போட்டால் அதை அடை காக்க முடியும். ஆனால் குயிலை காக்கா கூட்டுக்குள்ளே போகவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. ஆனால் குயிலும் அது கூட ஆண் குயிலும் பெண் குயிலும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுங்க. என்ன பண்ணுன்னா, இப்போது குயிலோட வயிற்றுல முட்டை வளர்ந்துடுச்சு, இன்னும் சில மணி நேரத்துக்குள்ளே அந்த முட்டையை போட்டால் தான் அது வந்து அந்த காகம் வந்து அடகாத்து குஞ்சு வெளியே வரும். ஆனால் குயில் வந்து எப்படி போய் முட்டை போடும்னா, அந்த ஆண் பறவை என்ன பண்ணும், அந்த அடை காக்கிற காக்காவோட கூட்டுக்கு போய் அதை டிஸ்டர்ப் பண்ணும். அப்போ அது குயில் மேலே கோபம் வந்து அந்த ஆண் பறவையை துரத்திக்க வேகமாக போகும். அங்கே இருந்து ஒரு 100 அடி 200 அடிக்கு ஒரு மரத்தாண்ட போய் அந்த குயில் உக்காரத்துக்கு போகும். அது பின்னாடியே துரத்திக்கின்னு போகும். அந்த கேப்பில் இந்த பெண் குயில் என்ன பண்ணும், முட்டையை போட்டு கிளம்பிடும். உடனே துரத்திக்கு போன காக்கா என்ன பண்ணும், குயில் வந்து இல்லை வேறு எதுனா வந்து காக்கா முட்டையை கொத்திட போகுதுன்னு திரும்பி ஓடியாந்து அந்த முட்டை மேலே உக்காந்துரும். இதுங்க ரெண்டு பறவையும் மறுபடியும் லாங்லேருந்து பார்க்கும். ரைட்டு, இந்த காக்கா போய் முட்டை மேலே உக்காந்துடுச்சு, நம்ம எப்படியும் இது குயில் வந்து வந்துடும் அப்படின்ட்டு அதுங்க கிளம்பிடும். இப்போது அடை காக்குது. அடை காத்த உடனே முட்டையிலேருந்து இந்த காக்கா குஞ்சு வந்துடும், இந்த குயிலோட குழந்த குஞ்சும் வந்துடும். இப்போது இதுங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும். காக்கா என்ன பண்ணும், சாப்பாடை எடுத்தாந்து ஊட்டும்போது இந்த ரெண்டு இதுவும் கா கான்னு கத்தும். அது குயில் வந்து கொஞ்சம் சவுண்டு ஒரு மாதிரியா கத்தும். அப்புறம் அது வாயிலே ஒரு குத்தும். குத்தின உடனே அது கிளம்பிடும். அப்போ அது குயில் சவுண்டு வந்துடும். அந்த குட்டி குயில் அங்கேருந்து பறந்துடும். இதை விடவா உங்களுக்கு நிம்மதி, மன உளைச்சல், ஒன்றுமே பண்ண முடியல? இதை விடவா உங்களுக்கு மனவேதனை, மன உளைச்சல், நிம்மதி இல்லை? அதனால் நம்மளும் பயங்கரமான இந்த பறவை வலி யாருக்கும் வராது, வரவும் கூடாது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.